நீங்கள் தனிமையாக உணர்கிறீர்களா? உலகம் உங்களை மறந்துவிட்டது போல தோன்றுகிறதா? ஒரு மாறாத உண்மையை ஞாபகப்படுத்துகிறேன். எல்லோருக்கும் ஒரே தேவனும் பிதாவும் உண்டு. அவர் எல்லார் மேலும் எல்லாரோடும் உங்கள் எல்லாருக்குள்ளும் இருக்கிறவர் என்று எபேசியர் நாலு ஆறு சொல்லுகிறது. இந்த அண்ட சராசரங்களை கிறிஸ்துவின் மூலமாக, கிறிஸ்துவினால், கிறிஸ்துவுக்குள் இருந்து கிறிஸ்துவுக்காக சிருஷ்டித்த ஒரே தேவன் இப்போது இயேசுவின் மூலமாக உங்கள் பிதாவாக இருக்க விரும்புகிறார். அவர் நம் பிரச்சனைகளில் தூரத்தில் நிற்கிற தேவன் அல்ல. ஒரு தகப்பனாக நம்மிடம் பாசம் காட்டி நம்மை பராமரித்து நம்மளை பாதுகாக்கிற தேவன். அவர் நம்மை ஒருபோதும் ஒற்றைக்கு விட மாட்டார். இவனை வைத்து இனி ஒரு பிரயோஜனமும் இல்லை என்று மடுத்து மாற மாட்டார். ஒருபோதும் கைவிட மாட்டார். அவரின் அன்பு நித்திய அன்பு, அது மாறாத அன்பு. அவர் சர்வ வல்லமையுள்ள தேவன். அவரால் கூடாதது ஒன்றுமே இல்லை. அனைத்துமே அவருடைய ஆளுகைக்கு உட்பட்டது. இந்த தேவன் உங்கள் மேல் ஆளுகை செய்ய விரும்புகிறார். இன்று உங்கள் வாழ்க்கையை அவருடைய ஆளுகைக்கு ஒப்படைப்பீர்களா? இந்த ஈடு இணையற்ற பெரிய தேவன் இன்று உங்களுக்குள்ளே வாசம் பண்ண விரும்புகிறார். உங்களோடு உறவாட ஆசைப்படுகிறார். அவரின் உறவை விரும்பி உண்மையான மனமாறுதலோடு அவரை அழைப்பீர்களா? அவர் உங்களில் வாசம் செய்து உங்கள் இருதயத்தை ஆளுகை செய்ய உங்கள் இருதயத்தை சுத்திகரிப்பீர்களா? இயேசுவின் இரத்தத்தால் கழுவ சொல்லி கேளுங்கள். அவர் இந்த உலகத்தில் உங்கள் மூலமாக செயலாற்ற விரும்புகிறார். உங்கள் சொந்த புத்தியை சார்ந்து உங்கள் சொந்த புரிந்து கொள்ளுதலை வைத்து செயலாற்றுவதை இன்றே நிறுத்தி உங்கள் மூலம் அவர் செயலாற்ற கட்டுப்பாட்டை ஆவியானவருக்கு கொடுங்கள். பரலோக ராஜ்யத்தின் பிரஜைகளாக வாழுங்கள். ஆமேன்.